ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன தெரியுமா செஞ்சு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், அரைக்கீரை புளி போட்டு பூண்டு போட்டு கடையிறது தான் எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ஒரு கட்டு கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கிறேன். 2-3 தரம் கழுவிட்டு சுத்தம் பண்ணி இந்த வச்சுருக்கிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் கிட்ட எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகாய் ஒரு 4 எடுத்துருக்கிறேன். ஒரு 10-12 பூண்டு, இந்த மாதிரி சின்ன நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துருக்கிறேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 நறுக்கி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். உப்பு மட்டும் சேர்த்து ஒரு 3 விசில் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், குக்கரில் போட்டுட்டு இந்த பாருங்கள், வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, புளி, உப்பு, தேவைக்கேற்ப உப்பு, இந்த தக்காளி எல்லாம் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு வெந்துடுச்சு. 3 விசில் வச்சு வேக வச்சுட்டேன். இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் அரைச்சிக்கலாம். பிறகு பல்ஸ் மோடில் போட்டு இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். 2 தடவை பல்ஸ் மோடில் போட்டாலே ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது நம்ம கடையிற மாதிரியே இருக்கும். இப்போ தாளிப்பு போட்டு விட்டுறலாம். கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டு பொரிஞ்சிருச்சா. இப்போ இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டு வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் கடைசியாக இப்படி தாளிச்சு வதக்கும் போது வாயில் கடிபடும் போது நல்லாயிருக்குங்க. சாப்பாட்டோடு போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு வதம் சும்மா ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். வந்து அரைச்ச கலவையெல்லாம் போட்டுடலாம். சும்மா ஒரு கொதி கொதிச்சா போதும்.
ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது கூட ஒரு கருவாடு வறுத்து வச்சுட்டோ இல்லை முட்டை ஆம்லேட் போட்டு ஏதாவது ஒரு வறுவல் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. சும்மா ஒரு கொதி கொதிச்சோன்னே எடுத்துடலாம். நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லுங்கள். Bhuvana Raja சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், அவ்வளோதான். ஒரு கொதி இந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சுவையான அரைக்கீரை katayyal ரெடிங்க.